ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுடைய வீட்டிலே நாம் செய்ய வேண்டிய ஒழுக்கங்களை கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அது என்ன என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டிற்குள் நுழையும் போதும் சரி, உணவை உட்கொள்ளும் போதும் சரி, அல்லாஹுவை நினைவு கூர்ந்து பிஸ்மில்லா என்று கூறுவார்கள். அதே போல இரவு நேரத்தில் உங்கள் கதவை மூடி விடுங்கள், அப்போது அல்லாஹுவின் பெயரை சொல்லுங்கள். உங்களுடைய விளக்கை அணைத்து விடுங்கள், அப்போது அல்லாஹுவின் பெயரை சொல்லுங்கள். உங்கள் தண்ணி பையை சுருக்கிவிட்டு மூடிவிடுங்கள், அப்போது அல்லாஹுவின் பெயரை சொல்லுங்கள். உங்களுடைய பாத்திரத்தை மூடி வையுங்கள், அதனை முழுவதும் மூட இயலாவிட்டாலும் அதன் மீது குறுக்காக எதையாவது வைத்து மறைத்து வையுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதாவது நம் குடிக்கக்கூடிய தண்ணீரை மூடி வைக்க சொல்கின்றார்கள். காரணம், ஏதாவது விஷப்பூச்சிகள் விழுந்தால் அது நம்முடைய உடலுக்கு தீங்கு ஏற்படுத்திவிடும். அதே போல இரவு நேரத்திலே விளக்குகளை, அதாவது லைட்ஸ், இதையெல்லாம் அணைத்து விடுங்கள் என்று சொல்கின்றார்கள். அதே போல வீட்டிற்குள் வந்த விருந்தாளிகளையே கண்ணியப்படுத்துங்கள் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அடுத்ததாக உங்களுடைய வீடுகளில் சில தொழுகைகளை, அதாவது சுன்னத்தான தொழுகைகளை உங்கள் வீடுகளிலும் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். மேலும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், நீங்கள் வீண் விரயம் செய்யாதீர்கள், நிச்சயமாக வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று திருக்குர்ஆனிலே ஆறாவது அத்தியாயம் நாற்பத்தி ஓராவது வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான். இன்னும் நிறைய ஹதீஸ்கள் வீட்டில் எவ்வாறு இருந்து கொள்ள வேண்டும் என்று இருக்கின்றது. அதையெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.